அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஒன்பது. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்ட விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ்க செய்தோனே. வன் திருப்பெருந்துறையாய் வழிபடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருள்: விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பரந்தரியில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமர நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகில் உயிர் எம் பெருமானே. நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும். ஓம் நமச்சிவாய. மிக்க நன்றி.